Hello friends, welcome to our channel Siragadikka Aasai serial. இன்றைக்கி என்ன ப்ரோமோ நடந்ததுன்னு பார்ப்போம். சத்யா அவங்க அவன் என்னோட ஃப்ரெண்டு சிட்டி கூட சேர்றது பிடிக்காத மீனா வந்து போய் நல்லா போய் சிட்டியை போய் திட்டு திட்டுன்னு திட்டி தீத்தி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இனிமேல் என் தம்பியை உன் கூட சேர்றதை பார்த்தேன் நான் அப்புறம் வந்து என்னன்னு கூட பார்க்க மாட்டேன், நடு ரோட்டில் வச்சு உன்னை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதனால் கோவப்பட்ட சிட்டி வந்து எப்படியாவது மீனாவையும் முத்தையும் சேர விடாமல் பார்த்துக்கிடணும், அவங்கள எப்படியாவது பிரிக்கணும், இதுக்கு வந்து சத்யா வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். அடுத்து வீடை காட்டுறாங்க. வீட்டில் வந்து மீனா முத்து ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாங்க, நீ எங்கே பண்ண என்ன பண்ண அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் ஷெட்டுக்கு வந்து செல்வம் நான் கிட்டக்க மாறி மாறி கேட்டேன், அவங்க வந்து விவரத்தெல்லாம் சொன்னாங்க, அதனால தான் நான் போய் அந்த சிட்டியை போய் மிரட்டிட்டு வந்தேனே, நீ எதுக்கு அவன் இடத்துக்குலாம் தனியாக போகிறேன்னு, எனக்கு அவனை பார்த்து பயம்லாம் ஒன்றும் கிடையாது, நான் போய் நல்லா அவனை திட்டி தீர்த்திட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ அங்கெல்லாம் போகிறீங்க, தேவையில்லாத வேலையை செய்கிற நீங்கிறாங்க. எனக்கு என்ன பயம், உங்களே போய் காலில் விழ சொல்கிறேன், நீங்கள் எப்பேற்பட்ட ஆள், அவன் எப்பேற்பட்ட ரவுடி, அவன் அந்த ரவுடி ப காலில் போய் என் புருஷன் விழுகிறதா, அது வந்து சுத்தமாக நடக்கவே நடக்காது, எனக்கு அது பிடிக்காத விஷயம், அதனால தான் அவனை போய் நல்லா திட்டிட்டு வந்துட்டேனே. ஆ இங்கே மட்டும் நல்லா பேசு நீ சரியா, ஆனால் உன் தம்பியை மட்டும் எதுவுமே கேட்காத அப்படிங்கிறாங்க. அவன் என்னங்க கேட்கணும், அவன் படிக்கிற பையன், படிக்கும்போது இப்போ பார்ட் டைம் ஜாப்பாக வேலை பார்க்குறேன், டேட்டா என்ட்ரியில் வேலை பார்க்குறேங்கிறேனே, இதுதான் உங்ககிட்ட ஒரு பெரிய தப்பு. பொம்பளை கிட்டக்க ஆம்பளைல ஏதாவது இங்கிலீஷில் பேசி அந்த வேலை பார்க்குறேன் இந்த வேலை பார்க்குறேன்னு சொல்லி இங்கிலீஷில் சொன்னால் அப்படியே மயங்குறது. ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் போனால் எவ்வளோ கேட்குறீங்க, ஆனால் ஒரு பையன் வீட்டை விட்டு வெளியில் போனால் எங்கே போகிற என்ன பண்ணுற ஏதாவது ஒன்று கேட்குறீங்களா, யார் எதுவும் கேட்குறது கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தியா வச்சு தான் திட்டுறாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் என் தம்பியை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்ன தான் அவன் இப்படி பண்ணான் அப்படிங்கிறாங்க. அது இப்போ சொல்ல வேண்டிய சூழ்நிலை இப்போ கிடையாதுன்னு சொல்லி முத்து வந்து எப்படியோ சொல்லி சமாளிக்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு அவனை மொதல் கவனி, அவனை மொதல் கேளு அப்படிங்கிறாங்க. நான் அவனை கேட்காமல இருக்கேன், அதெல்லாம் நான் கேட்க தான் செய்கிறேன், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக இப்படி காரை விற்றீங்களே என்கிட்ட ஒரு வார்த்தையே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அதை சொல்ல வேண்டிய சூழ் சந்தர்ப்பம் வந்து இன்னும் வரலை அப்படிங்கிறாங்க. என்ன வரல, நான் தான் இப்போ ஒன்று ஒன்றா கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. சரி நீ தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத, நான் சவாரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்டோ ஓட்ட போய் கிளம்பிடுறாரு. அந்த மாதிரி அவரோட முத்து வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க சவாரி வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பிளேஸ்ல வந்து இறக்கி விட போகிறாங்க. ஸோ அந்த பிளேஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அரசியல்வாதிகள் வந்து கூட்டம் போடுவாங்க, மாநாடு போடுவாங்க, அந்த மாதிரியான பிளேஸு. கட் அவுட்டு அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. டேய் நான் தாண்டா இங்கே கட்சியில் வந்து நானும் ஒரு மெம்பராக இருக்கேன், வாடா உன்னை வந்து எங்கள் தலைவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்துவை கூப்பிட்றாங்க. ஐயோ நான்லாம் வரலப்பா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு நம்ம போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறாங்க முத்து. இல்லைடா நீ வா, நான் உன்னை வந்து என் தலைவர்கிட்ட அறிமுகப்படுத்துறேன்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. தலைவர் வணக்கம் தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டு பேசுகிறாரு. ஆ வாப்பா, என்ன நான் சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக முடிஞ்சிச்சா, நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. நடந்துகிட்டு இருக்க தலைவர், ஆனால் ஜோடி தான் இன்னும் அவ்வளோ பேர் அமைய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னடா அடுத்த வருஷம் நம்மளுக்கு எலெக்ஷன் வரப்போது, அதுக்குன்னு இரநூத்தம்பது ஜோடிக்கு இலவச திருமணம் நடத்தி வைப்போம்னு பார்த்தா இலவச திருமணத்தை கூட மாட ஆள் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் அரசியல்வாதி கேட்குறாரு. ஆமாம் தலைவர், இப்போ அவ்வளோ பேர் வரமாட்டேங்கிறாங்க, இத்தனைக்கு நம்ம எல்லாமே இலவசமாக கொடுக்குறோன்னு தான் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. தலைவர் இது என் ஃப்ரெண்டு முத்து பேர் அப்படிங்கிறாங்க. வணக்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிப்பா, ஏன் உன் ஃப்ரெண்டையும் சேர்த்து திருமணத்துக்கு வர சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஐயோ அண்ணன் எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு முத்து கேட்குறாங்க. கல்யாணம்னா என்னப்பா, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து சும்மா நில்லுப்பா, நாங்கள் கொடுக்குற இலவசத்தெல்லாம் வாங்கிட்டு நீ போய்க்கிடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. அடுத்து பேசிகிட்டே இருக்கும்போது டே மாலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்ட்டு இருக்கும்போது ஃபோன் வருது. ஃபோனில் பேசுனா மாலை வந்து ரெடி பண்ணவங்க யாருமே எங்கேயோ போயிருக்காங்க, கடை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தலைவருக்கு வந்து அரசியல்வாதிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. என்னடா நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இப்போ நம்ம நாளைக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நம்ம இரநூத்தம்பது ஜோடிக்கு கலவ கல்யாணம் பண்ணி வைக்கணும், இங்கே என்னடான்னா கடைசி மாலை வந்து காலை வர்றாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. இருங்க தலைவர் ஏதாவது பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பக்கத்தில் பேசிட்டு இருக்கும்போது அந்நேரம் முத்து இருக்காங்க. அவன் ஃப்ரெண்டு கேட்குறாங்க, டேய் முத்து உனக்கு ஏதாவது தெரியுமாடா, ஏதாவது பண்ண முடியுமாடா அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, தலைவரே என் பொண்டாட்டி வந்து மாலை கட்டுவான், அவளை மாலை கட்டுறதுல அடிச்சுக்கிறதுக்கு இந்த தெருவில் இந்த ஊரில் யாருமே கிடையாது, சர்றன்னு ஸ்பீடாக சலு சலுன்னு கட்டிக்கிட்டே இருப்பா, வேணா நாங்கள் வேணால் கட்டி கொடுக்கட்டுமா, அந்த ஆர்டர் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி முத்து அப்படியே லைட்டாக பேசி பார்க்குறாரு. தலைவருக்கு இதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லி தோணுது. சரி கண்டிப்பாக கொண்டு வந்துருவீலப்பா, இந்தாப்பா அட்வான்ஸ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. சரி அவன் ஃப்ரெண்டெல்லாம் பேசிட்டு வெளியில் வந்துடுறாரு. டேய் தலைவர் கொஞ்சம் கோவக்காரடா, அவர் கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலை நடக்கணும், நடக்கலன்னு வச்சுக்கோ பயங்கரமாக கோவப்படுவார், என்ன செய்வார்னு தெரியாது, கண்டிப்பாக மாலை ரெடி பண்ணிடுவீல நீ அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் அசால்ட்டாக ரெடி பண்ணிட வேண்டாம், என் பொண்டாட்டி சீக்கிரமாக எல்லாமே செஞ்சு முடிச்சிருவாடா அப்படின்ட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கு அவருக்கு. எத்தனை மாலை அப்படின்னா ஐநூறு மாலை ஆர்டர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்குள்ளே வராரு. அவங்க அப்பா உட்காந்துருக்காங்க. ஏய் அப்பான்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு போய் அவங்க அப்பா போய் பண்ணுறா ஹக் பண்ணுறாரு. டேய் என்னடா என்ன என்ன இப்போ வாப்பா உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்னடா சொல்லுடா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. வாப்பா நீ வா நான் உன்ட்ட பேசுகிறேன் அப்படின்ட்டு கரெக்டாக மீனாவும் கூப்பிட்றாங்க. மீனாவும் வந்துடுறாங்க. அப்பா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வந்து அவட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா அப்படின்னு மீனா மீனாவையும் முத்தையும் பார்த்து அண்ணாமலை கேட்குறாரு. பேசுவோம்ப்பா, ஆனால் இப்போ சொல்லுப்பா, இந்த மாதிரி மாலை ஆர்டர் வந்திருக்குன்னு. என்னம்மாம்மா மாலை ஆர்டர், கோலாஷ்டமி வருது, அதுக்கடுத்து வந்து விஜயதசமி வருது, எல்லாமே ஆர்டர் வருது அப்படிங்கிறாங்க. எப்பப்பா அதெல்லாம் அடுக்க வேண்டாம் எதுவுமே, இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி கல்யாணம் பண்ணுறாரு, இலவச திருமணம், அதுக்கு வந்து மாலை வேணும், ரெடி பண்ணி தர முடியுமா முடியாதா, ஐநூறு மாலை வேணும், இரநூத்தம்பது ஜோடி, அதனால ஐநூறு மாலை வேணும் அப்படிங்கிறாரு. ஐநூறு மாலையா, எப்போ மாமா நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணம்னு. ரெண்டு நாள் எப்படி மாமா ஐநூறு மாலை ரெடி பண்ண முடியும், அதெல்லாம் கஷ்டம்ல அப்படிங்கிறாங்க. மீனா வந்துட்டு அப்பா நீ சொல்லுப்பா, ரெடி பண்ணுறா ரெடி பண்ணுறாங்க, இல்லையா நான் வேறு எங்கேயா போய் ஆர்டர் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு முத்து சொல் நீ சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து திருப்பி மீனா மாமா இருங்க இருங்க, ஐநூறு மாலை அப்படின்னா பூ கட்டுறதுக்கு ச அதுக்கு வந்து ஆட்டோ வேணும், கார் வேணும் அப்படிங்கிறாங்க. அதனால டிரைவர் இருக்கார், அவர் டிரைவர் எல்லாம் பார்த்து நிதானம் எல்லாமே பண்ணுவாருன்னு சொல்லுப்பா நீ அப்படிங்கிறாங்க. டிரைவரை நானே வரேன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. சரி அது ஓகே, பூ வாங்கிட்டு வரணும், மாலை வாங்கிட்டு வரதுக்கு கட்டுறதுக்கு எல்லாமே வேணும், டிரைவர் ஓகே தான். அடுத்து நான் அந்த அக்காவை இந்த அக்காவுன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேரை சொல்லி அவங்களெல்லாம் சம்பளத்துக்கு வேலையை வச்சுக்கிறேன், சம்பளம் ஓகே கொடுக்க கொடுப்பாங்களா அப்படின்னு கேளுங்க மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆளை வச்சுக்கலாம்ப்பா, அதெல்லாம் ரூபா கொடுத்துக்கலாம், ஓகே தான் அப்படின்னு சொல்லி முத்தும் சொல்கிறாரு. சரி அப்போனா ரெண்டு நாள் எப்படினாலும் ஐநூறு மாலை விடிய விடிய உட்காந்து ஆளை போட்டு கட்டிடலாம் மாமா, கண்டிப்பாக ரெடி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இந்த அட்வான்ஸ்ப்பா நீங்கள் அவ கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவரையும் கொடுக்குறாரு. ஏன் உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் நான் யார், நான் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அடுத்து அட்வான்ஸை கொடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. மீனாக்கு இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தான் வீட்டுக்காரர் இவ்வளோ இதை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் இங்கே ரோ ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டே வரும்போது என்ன ரோஹிணி எப்படி இந்த மாதிரி இப்போ உன்னோட இதெல்லாம் போதும் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கனடாக்கு நான் சீக்கிரத்தில் போயிடுவேன்னு, அதுவும் வேலை கிடைக்கணும், வேலை தான் என் கையில் கன்ஃபார்மாக இருக்குல்ல ரோஹிணின்னு, பட் ஃபோர்டீன் லேக்ஸ் வேணும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு நீ இப்போ எங்கே போவ அப்படின்னு ரோஹிணி கேட்கவும், அத்தை உங்கள் மா உங்கள் அப்பா இருக்காங்களே, என் மாமனார் இருக்காரு, அவர்கிட்ட கேளு ரோஹிணி, எப்படியாவது பரட்டி கொடுத்துருவாரு, நான் அது எப்படினாலும் கண்டிப்பாக கொஞ்சம் குறுகிய சீக்கிரத்துலேயே ஒரு நாலஞ்சு மாதத்துல அவர்கிட்ட ஃபுல்லாக செட்டில் பண்ணிடுவேன். அது போக நம்ம அங்கே இடம் வாங்கிடலாம், நம்ம பெரிய வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் இதெல்லாம் ஆகாது சரியா, பெரிய கனவுக்கு ஆசைப்படாத, ஃபஸ்ட்டு இங்கே ஆறு மாதமா நீ நம்ம ஊர்லேயே உள்ளூர்லேயே நீ வேலை பாரு, அதுக்கப்புறமா நம்ம அடுத்ததை பற்றி யோசிக்கலாம் அப்படின்ட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இவங்க என்ன ரோஹிணி இப்படி பண்ணுற, உங்கள் அப்பாட்ட எப்படியா ரெடி பண்ணி கொடு அப்படின்ட்டு மனோஜ் ரொம்ப கெஞ்சுறாரு. கரெக்டாக ஒரு ரெண்டு பேர் பைக்கில் வராங்க. ஏய் நிறுத்துறா நிறுத்துடா, ஏய் நீ தானே அவா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து பேசுகிறாங்க. ஏய் என்ன யாரை மரியாதைலாம் பேசுகிறேன்ட்டு மனோஜ் கேட்குறாரு. ஏய் இவளுக்கு என்னடா மரியாதை, ஆமாம் லோன் வாங்கிட்டு போனியே கொஞ்சமாவது கட்டுனியா, உன்னை தேடி நாங்கள் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சோம், எல்லா இடத்துலையும் எங்களுக்கு டிமி கொடுத்துட்டு வீடே அட்ரஸே மாறி போயிட்டீல, இப்போ அந்த பேங்க்லேருந்து எனக்கு தான் ஃபுல்லாமே பெரிய ப்ரெஷர் ஆகுது, பெரிய விஷயமாயிருக்கு, நீ நல்லா எஸ்கேப் ஆகிட்டில அப்படிங்கிறாங்க. ஹலோ ஹலோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இவெல்லாம் அப்படிலாம் பணம்லாம் வாங்கிட்டு ஓடி போக மாட்டா, அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுன்னு. யோ நீ யாரியா, நீ மொதல் போய் அங்கிட்டு உன் வேலையை பார்த்துட்டுனே. ஏன் அவன் என் ஒய்ஃபு, நான் அவனோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, உன்னையும் அடுத்து ஏமாற்ற போகிறாளாவா, உனக்கு ரூபா நிறைய வாங்கியிருப்பாளே, நீ ஹஸ்பண்ட்ங்கிற பேரில் இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப இதுங்கிறாங்க. யோ மரியாதையை பேசுன்னு மனோஜ் சொல்கிறாங்க. இவளுக்கெல்லாம் என்ன மரியாதை, ஏம்மா நீ எல்லாம் லோன் வாங்கினா கெட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து மிரட்டுறாங்க. ஆனால் ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை நான் கொடுக்கலாம் தான் நினச்சேன், பட் என்னால் உங்கள் பேங்க் வந்து கான்டாக்ட் பண்ண முடியல, நான் வேறு ஊருக்கு வேறு வெளியே போயிட்டேன்னா அதனால தான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. சரி இப்போ எனக்கு ரூபா எல்லாத்தையும் கொடுத்துருக்க நீ அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆதார் கார்டு மனோஜ் உன் நீ அவர் வீட்டுக்காரர் தானே, அவன் ஆதார் கார்டையும் கூட நான் ஆதார் கார்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒழுங்கு அந்த ஆதார் கார்டு எவ்வளோ முக்கியம் தெரியும்ல, எங்களுக்கு ரூபா கொடுத்துட்டு நீ இதை வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் சரின்னு மனோஜ் ரோஹிணி நடக்க போகிறாங்க. மனோஜ் வந்துட்டு நீ வெயிட் பண்ணு மீ ரோஹிணி, இவங்க யார் ஏன் இப்படி பண்ணுறாங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்கிறாங்க, நீ அப்போ நீ கொடுக்க கொடுக்காமையா இருந்த நீ அவங்ககிட்ட எல்லாமே பணத்தை அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. எவ்வளோ இன்சல்ட்டாக அசிங்கமாக ரோட்டில் இத்தனை பேருக்கு பிஹேவ் முன்னாடி பிஹேவ் பண்ணுறாங்க, சீ ரொம்ப கடனை கேட்டு ரொம்பலாம் அசிங்கப்படுத்துகிறாங்க. என் ஃப்ரெண்டாவது வீட்டில் வந்து மரியாதையாக ச தன்மையாக ரொம்ப அமைதியாக கேட்டான், ஆனால் இவங்கள பாரு ரோட்டில் இவ்வளோ பேருக்கு மத்தியில் ரொம்ப ஷவுடராக ரூடராக பிஹேவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம நீலாம் கடன் வாங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மனோஜே வந்து ரோஹிணியை பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ரோஹிணி இந்த விஷயத்தில் நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இதை நம்ம நாளைக்கு தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.